ஹே ஹாய் வணக்கம். ஸோ இன்றைக்கி 73வது நாளுக்கான 70 கேள்விகள் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து அயல் சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். ஃபஸ்ட்டு வந்து ஃப்ளாஷ் நியூஸ். ஃப்ளாஷ் நியூஸ் அப்படின்னு, ஃப்ளாஷ் நியூஸ்னால் என்ன சொல்கிறோம்? சிறப்பு செய்தி. அதுபோல் ஆயுசு, ஆயுசு அப்படின்னா வாழ்நாள். அதுபோல் ப்ரொஜெக்டர் அப்படின்னா பட வீழ்த்தி. அடுத்து ஜனங்கள் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? மக்கள், மக்கள். அடாப்டர் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? பொருத்தி, பொருத்தி. மெஸ் அப்படின்னா உணவகம். அதுபோல் கிளாத் ஸ்டோர்ஸ் அப்படின்னா துணி அங்காடி. மார்க்கெட் அப்படின்னா அங்காடி. அதுபோல் ஹோட்டல் அப்படின்னா உணவகம். லே அவுட், லே அவுட் அப்படின்னா செய்தித்தாள் வடிவமைப்பு, செய்தித்தாள் வடிவமைப்பு. ஸோ அப்போ என்னென்னு பார்த்துடலாம். ஸோ அப்போ என்னென்ன பார்க்குறோம்? ஃப்ளாஷ் நியூஸ் அப்படின்னா சிறப்பு செய்தி, ஆயுசு அப்படின்னா வாழ்நாள், ப்ரொஜெக்டர் அப்படின்னா பட வீழ்த்தி, ஜனங்கள் அப்படின்னா மக்கள், அதுபோல் அடாப்டர் அப்படின்னா பொருத்தி, அதுபோல் மெஸ் அப்படின்னா உணவகம், கிளாத் ஸ்டோர்ஸ் அப்படின்னா துணி அங்காடி, அதுபோல் மார்க்கெட் அப்படின்னா அங்காடி, ஹோட்டல் அப்படின்னா உணவகம், ஹோட்டல் அப்படின்னா உணவகம், லே அவுட் அப்படின்னா செய்தித்தாள் வடிவமைப்பு, லே அவுட் அப்படின்னா செய்தித்தாள் வடிவமைப்பு. அதுபோல் அடுத்தது பல பொருள் தரும் ஒரு சொல், பல பொருள் தரும் ஒரு சொல். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் என்ன பார்க்குறோம்? உந்தி அப்படின்னா என்னன்னு பார்க்குறோம். அப்படின்னா என்னென்னு சொல்கிறோம்? கொப்புள், அதுபோல் தேர் அச்சு, யாழ் உறுப்பு. அதுபோல் அடுத்து உம்பர் அப்படின்னா மேலிடம் அல்லது அமரர் அப்படின்னு பேர். உறுத்தல் அப்படின்னா தோன்றல், வெருட்சி, வெருட்சின்னு என்ன சொல்கிறோம்? மருளல், தோன்றல் மற்றும் வெருட்சி. அதுபோல் உளவை அப்படின்னு என்ன சொல்கிறோம்? மரத்தின் கோடு, மரத்தின் கோடு, மறுப்பு மற்றும் காற்று. அதுபோல் உலை, உலைன்னா என்ன சொல்கிறோம்? மான், யாழின் நரம்பு, அருகிடம், அப்புறம் அரைதல், அரைதல். அதுபோல் உறழ்வு அப்படின்னு என்ன சொல்கிறோம்? இடையீடு அல்லது உணர்வு அல்லது ஒத்தல் அல்லது செறிவு. அதுபோல் உரை அப்படின்னு என்ன சொல்கிறோம்? நீர் முதலாகிய நுனி மற்றும் மருந்து, நீர் முதலாகிய நுனி மற்றும் மருந்து. அதுபோல் அடுத்தது ஊக்கம். ஊக்கம்னா என்ன சொல்கிறோம்னா வன்மை மற்றும் முயற்சி. ஊக்கம் அப்படின்னா வன்மை மற்றும் முயற்சி. அதுபோல் அடுத்தது என்ன சொல்கிறோம்? ஊர்தி. ஊர்தி அப்படின்னா என்ன சொல்கிறோம்னா தேர், மானெடில் மற்றும் சிவிகை. தேர் அப்புறம் மானெடில் மற்றும் சிவிகை. அதுபோல் அடுத்தது ஊறு. ஊறு அப்படின்னா என்ன சொல்றோம்னா ஊறு அப்படின்னா இடையூறு மற்றும் கொலை. ஊறு அப்படின்னா இடையூறு மற்றும் கொலை. ஸோ அப்போ இதெல்லாம் இன்னொரு முறை பார்த்துடலாம். என்னென்ன பார்க்குறோம்? உந்தி அப்படின்னா கொப்புள், தேர் அச்சு, அப்புறம் யாழ் உறுப்பு. அதுபோல் உம்பர் அப்படின்னு என்ன சொல்றோம்? மேலிடம் மற்றும் அமரர் அப்படின்னு பேர். அடுத்தது உறுத்தல் அப்படின்னு என்ன சொல்றோம்? தோன்றல், வெருட்சி. வெருட்சின்னு என்ன சொல்றோம்? மருளல் அப்படின்னு பேர். அதுபோல் அடுத்து உளவை. உளவையில் என்ன சொல்றோம்? மரத்தின் கோடு மற்றும் உறுப்பு மற்றும் காற்று. மரத்தின் கோடு மற்றும் மறுப்பு, உறுப்புன்ட்டேன் இல்லையா, மறுப்பு மற்றும் காற்று. அதுபோல உலை அப்படின்னு என்ன சொல்றோம்? மான் மற்றும் யாழின் நரம்பு மற்றும் அருகிடம் மற்றும் அரைதல்.
அதுபோல் அடுத்தது உறழ்வு அப்படின்னு என்ன சொல்றோம்? இடையீடு மற்றும் உணர்வு மற்றும் ஒத்தல் மற்றும் செறிவு. அதுபோல் அடுத்தது உரை. உரைன்னா என்ன சொல்றோம்? நீர் முதலாகிய நுனி மற்றும் மருந்து. நீர் முதலாகிய நுனி மற்றும் மருந்து. ஊக்கம்னா என்ன சொல்றோம்? வன்மை மற்றும் முயற்சி. வன்மை மற்றும் முயற்சி. அதுபோல் அடுத்தது ஊர்தி அப்படின்னு என்ன சொல்றோம்? தேர், அதெல்லாம் மா நெடில். அடுத்தது சிவிகை. தேர் அல்லது மா அல்லது சிவிகை. அதுபோல ஊறு அப்படின்னு என்ன சொல்றோம்? இடையூறு மற்றும் கொலை. இடையூறு மற்றும் கொலை. அதுபோல அடுத்ததுல மரபு பொருள். ஸோ இந்த மரபு பொருள்ல ஃபர்ஸ்ட் வந்து என்ன பார்க்குறோம்னா இலை வகை. மரபு பொருள்ல ஃபர்ஸ்ட் வந்து இலை வகை. இலை வகையில ஃபர்ஸ்ட் என்ன சொல்றோம்? புளி மற்றும் வேம்பு. புளி மற்றும் வேம்புக்கு என்னது? இலை. அதுபோல நெல் மற்றும் புல், அதற்கு என்னது? தாள். சோளம் மற்றும் பருப்பு அப்படின்னா தோகை. சோளம் மற்றும் பருப்பு அப்படின்னா தோகை. பனை அப்படின்னா ஓலை. பனை ஓலை. அதுபோல தென்னைக்கு என்ன சொல்றோம்னா கீற்று. தென்னைக்கு ஓலை என்று கூறுவாரும் உண்டு, ஞாபகம் வச்சுக்கணும். காய்ந்த தாள் மற்றும் தோகைக்கு சண்டு அப்படின்னு பேர். காய்ந்த இலைக்கு சருகு. ஸோ இன்னொரு முறை படிச்சிடலாம். ஸோ புளி மற்றும் வேம்பு அதை வந்து இலைன்னு சொல்றோம். புளி மற்றும் வேம்பு அது வந்து இலை. அதுபோல நெல் மற்றும் புல் அதை வந்து தாள் அப்படின்னு சொல்றோம். சோளம் மற்றும் கரும்பு அப்படின்னா தோகை. அதுபோல பனை அப்படின்னு என்ன சொல்றோம்? ஓலை. அதுபோல தென்னை அப்படின்னு என்ன சொல்றோம்? கீற்று அப்படின்னு என்ன சொல்றோம்? தென்னைக்கு ஓலை என்று கூறுவாரும் உண்டு. தென்னைக்கு ஓலை என்று கூறுவாரும் உண்டு. அதுபோல் அடுத்தது காய்ந்த தாள் மற்றும் தோகைன்னு என்ன சொல்றோம்? சண்டு. அதுபோல காய்ந்த இலை அப்படின்னு என்ன சொல்றோம்? சருகு. காய்ந்த இலை அப்படின்னா சருகு. அடுத்தது கொழுந்து வகை. கொழுந்து வகையில் என்ன சொல்றோம்? நெல் கமா புல் அப்படின்னா என்னது? தளிர் அல்லது துளிர். அதுபோல புளி மற்றும் வேம்பு அதற்கு என்ன சொல்றோம்? முறி அப்புறம் கொழுந்து அப்படின்னு பேர். சோளம், கரும்பு, தென்னை, பனை இதற்கெல்லாம் என்ன பேர் வைக்கிறோம்? குருத்து. குருத்து அப்படின்னு பேர். கரும்பின் நுனி அதற்கு என்ன பேர் வைக்கிறோம்? கொழுந்து, கொழுந்தாடை. கொழுந்தாடை. ஸோ அப்போ இன்னொரு முறை பார்த்துடலாம். இந்த கொழுந்து வகை என்னென்ன பார்த்தோம்? நெல், புல் இதற்கு வந்து தளிர் மற்றும் துளிர். புளி மற்றும் வேம்பு அதற்கு வந்து முறி மற்றும் கொழுந்து. அதுபோல் சோளம், கரும்பு, தென்னை, பனை இதற்கெல்லாம் என்ன சொல்றோம்? குருத்து. கரும்பின் நுனி அப்படின்னு என்ன சொல்றோம்? கொழுந்தாடை. சரி, அதற்கடுத்துல கலைச்சொற்கள் பார்க்கலாம். ஸோ இப்போ இதில் வந்து பீட் ரிப்போர்ட்டர் அப்படின்னு என்ன சொல்றோம்? செய்தி கள நிருபர். செய்தி கள நிருபர். பிட் நியூஸ் அப்படின்னு என்ன சொல்றோம்னா, அப்படின்னா துணுக்கு செய்திகள். பியூரோ அப்படின்னா செய்தி நிறுவனம். பியூரோ அப்படின்னா செய்தி நிறுவனம். அடுத்ததுல கேரிகேச்சர் அப்படின்னு என்ன சொல்றோம்? கேலி சித்திரம். கார்ட்டூன் அப்படின்னா கருத்து படம். அதுபோல் கம்போசிங் அப்படின்னா அச்சு கோத்தல். காப்பி அப்படின்னா படி. காப்பி அப்படின்னா படி. காப்பி எடிட்டர் அப்படின்னா எழுத்துப்படி திருத்துனர். எழுத்துப்படி திருத்துனர். கிரைம் நியூஸ் அப்படின்னு என்ன சொல்றோம்? குற்ற செய்திகள். கிரைம் நியூஸ் அப்படின்னா குற்ற செய்திகள். எடிட்டர் அப்படின்னா ஆசிரியர். அப்போ இது இன்னொரு முறை பார்த்துடலாம். பீட் ரிப்போர்ட்டர் அப்படின்னு என்ன சொல்றோம்? செய்தி கள நிருபர். பிட் நியூஸ் அப்படின்னா துணுக்கு செய்திகள்.
பியூரோ அப்படின்னா செய்தி நிறுவனம். கேரிகேச்சர் அப்படின்னா கேலி சித்திரம். கார்ட்டூன் அப்படின்னா கருத்து படம். கம்போசிங் அப்படின்னா அச்சுக்கோத்தல். காப்பி அப்படின்னா படி. காப்பி எடிட்டர் அப்படின்னா எழுத்துப்படி திருத்துனர். கிரைம் நியூஸ் அப்படின்னா குற்றச் செய்திகள். எடிட்டர் அப்படின்னா ஆசிரியர். அதுபோல் அடுத்தது பழமொழிகளும் அதன் பொருளும். ஸோ அப்போ அதில் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? ஒருவன் மனதில் நினைப்பதனை அவன் முகம் காட்டும். ஒருவன் மனத்தில் நினைப்பதனை அவன் முகம் காட்டும். அதுபோல் அடுத்தது அடம்பன் கொடியும் திரண்டால் மிடுக்கு அப்படின்னு என்ன சொல்கிறோம்? ஒற்றுமையே பலம். போல் அடாது செய்பவன் படாது படுவான் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? துன்பம் செய்பவன் அதன் பலனை அனுபவிப்பான். போல அரசன் எவ்வழி குடிகள் அவ்வழி அப்படின்னு என்ன சொல்கிறோம்? முன்மாதிரி. அழுத பிள்ளை பால் குடிக்கும் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? முயற்சி செய்தால்தான் பயன் கிட்டும். அடியாத மாடு படியாது அப்படின்னு என்ன சொல்கிறோம்? அடித்தாலே ஒழிய திருந்த மாட்டான். அடிக்கணும் இல்லையா? அடித்தாலே ஒழிய திருந்த மாட்டான். அந்த அடி இல்லையா? அதாவது காயப்படுத்துறது, அடிக்கிறது, அதை சொல்கிறோம். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. எதையும் அளவோடு அனுபவித்தல் வேண்டும். அச்சாணி இல்லாத தேர் முச்சானும் ஓடாது. முக்கியமானவர் இன்றி எக்கர்மமும் நடைபெறாது. அடிநாக்கில் நஞ்சும் நுனிநாக்கில் அமிர்தமும் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுதல். அடுத்தது அடிமேல் அடி அடித்தால் அம்மியும் நகரும் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? விடாமுயற்சி வெற்றி அளிக்கும். விடாமுயற்சி வெற்றி அளிக்கும். ஸோ அப்போ இது இன்னொரு முறை படிச்சிடலாம், ப்ராப்பராக கவனிங்க. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? ஒருவன் மனத்தில் நினைப்பதனை அவன் முகம் காட்டும். அடம்பன் கொடியும் திரண்டால் மிடுக்கு அப்படின்னு என்ன சொல்கிறோம்? ஒற்றுமையே பலம். அடாது செய்பவன் படாது படுவான் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? துன்பம் செய்பவன் அதன் பலனை அனுபவிப்பான். அரசன் எவ்வழி குடிகள் அவ்வழி, அதற்கு என்ன சொல்கிறோம்? முன்மாதிரி. அதுபோல் அழுத பிள்ளை பால் குடிக்கும் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? முயற்சி செய்தால்தான் பயன் கிட்டும். அடியாத மாடு படியாது அப்படின்னு என்ன சொல்கிறோம்? அடித்தாலே ஒழிய திருந்த மாட்டான். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்னு என்ன சொல்கிறோம்? எதையும் அளவோடு அனுபவித்தல் வேண்டும். அதுபோல் அடுத்து அச்சாணி இல்லாத தேர் முச்சானும் ஓடாது அப்படின்னு என்ன சொல்கிறோம்? முக்கியமானவர் இன்றி எக்கர்மமும் நடைபெறாது. அதுபோல் அடுத்தது அடிநாக்கில் நஞ்சும் நுனிநாக்கில் அமிர்தமும் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுதல். உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுதல். அடுத்தது அடிமேல் அடி அடித்தால் அம்மியும் நகரும் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? விடாமுயற்சி வெற்றி அளிக்கும். விடாமுயற்சி வெற்றி அளிக்கும். அடிமேல் அடி அடித்தால் அம்மியும் நகரும் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? விடாமுயற்சி வெற்றி அளிக்கும். அதுபோல் அடுத்தது பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். இந்த பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல், அதில் ஃபர்ஸ்ட் என்ன சொல்கிறோம்? இந்திர புஷ்பம். இந்திர புஷ்பம்னா என்ன சொல்கிறோம்? வெண்டோன்றி. வெண்டோன்றி. இந்திரர் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? தேவர். இந்திரர் அப்படின்னா தேவர். இந்திரலோகம் அப்படின்னா தேவர் உலகம். இந்திரலோகம் அப்படின்னா தேவர் உலகம். அதுபோல் இந்து அப்படின்னு என்ன சொல்கிறோம்? சிந்தாறு மற்றும் சிந்து மதத்தான். அதுபோல் இம்சித்தல் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? துன்புறுத்துதல்.
அதுபோல் இம்சை அப்படின்னா என்ன சொல்கிறோம்? தீங்கு, துன்பம், வலி வருத்தம், வலி துயர், துன்புறுகை, இன்னாச்செயல். தீங்கு, துன்பம், வலி வருத்தம், வலி துயர், துன்புறுகை, இன்னாச்செயல். அதுபோல் இமாச்சல பிரதேசம் அப்படின்னா இமய பிரேரகம், இமய பேரிடம், இமய பெருந்தேசம். அதுபோல் இமாலயம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? இமயம். இயந்திரம் அப்படின்னா எந்திரம். இரணியன் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? பொன்னன். இரணியன் அப்படின்னா பொன்னன். இரணியன் அப்படின்னா பொன்னன் சொல்கிறோம். சரி, ஓகே டன். ஸோ அப்போ இந்திர புஷ்பம் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? வெண்டோன்றி, வெண்டோன்றி. இந்திரர் அப்படின்னா தேவர். அதுபோல் இந்திர லோகம்னா என்ன சொல்கிறோம்? தேவர் உலகம். அதுபோல் இந்து அப்படின்னு என்ன சொல்கிறோம்? சிந்தாறு, சிந்து மதத்தான். இம்சித்தல் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? துன்புறுத்தல். இம்சித்தல் அப்படின்னா துன்புறுத்தல். அதுபோல் இம்சை அப்படின்னு என்ன சொல்லிடுறோம்? தீங்கு, துன்பம், வலி வருத்தம், வலி துயர், துன்புறுகை, அதுபோல் இன்னா செயல். இமாச்சல பிரதேசம் அப்படின்னு என்ன சொல்லிடுறோம் அப்படின்ட்டுனா இமய பேரகம், இமய பேரிடம், இமய பெருந்தேசம். அதுபோல் இமாலயம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? இமயம். அதுபோல் இயந்திரம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? எந்திரம். இரணியன் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? பொன்னன். இரணியன் அப்படின்னா பொன்னன். சரி, இதற்கு அடுத்ததுல திருக்குறளில் உள்ள சொற்களின் பொருளறிதல். திருக்குறளில் உள்ள சொற்களின் பொருளறிதல். சரி, இப்போ இதில் ஃபர்ஸ்ட் வந்து என்ன சொல்கிறோம்? பற்று. பற்றுன்னு என்ன சொல்கிறோம்? விருப்பம். அதுபோல் அற்றேம் அப்படின்னா இழந்தேம். அற்றேம் அப்படின்னா இழந்தேம். என்பார் அப்படின்னா என்று சொல்பவர். அதுபோல் எற்று எற்று அப்படின்னு என்ன சொல்கிறோம்? என் செய்தோம் என் செய்தோம் என்று என்பதாக. அதுபோல் ஏதம் அப்படின்னா துன்பம். தவம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? தவ கோலம். அல்லவை அப்படின்னா தீய செயல்கள். செய்தல் அப்படின்னா செய்து வருதல். புதல் அப்படின்னா புதர். அதுபோல புல் அப்படின்னா பறவை. ஸோ இன்னொரு முறை படிச்சிடலாம். பற்று அப்படின்னா என்ன சொல்கிறோம்? விருப்பம். அதுபோல் அற்றேம் அப்படின்னா இழந்தேம். என்பார் அப்படின்னா என்று சொல்லுபவர். எற்று எற்று அப்படின்னா என் செய்தோம் என் செய்தோம் என்று என்பதாக. ஏதம் அப்படின்னா துன்பம். தவம் அப்படின்னா தவக்கோலம். அல்லவை அப்படின்னா தீய செயல்கள். செய்தல் அப்படின்னா செய்து வருதல். புதல் அப்படின்னா புதர். புல் அப்படின்னா பறவை. ஸோ இன்னைக்கான 70 கேள்விகள் வந்து நம்ம பார்த்துட்டோம். ஸோ தொடர்ந்து நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் 100 நாள் 70 கேள்விகள் அப்படின்னு டார்கெட் பண்ணி தான் போயிட்டுருக்கோம். ஸோ இப்போ இந்த 100 நாளுக்கான 70 கேள்விகள் வந்து நம்ம மொத்தமாக 7000 கேள்விகளாக பார்த்துருக்கோம். இந்த 7000 கேள்விகளை நீங்கள் முன்கூட்டியே புத்தகமாக வாங்கிக்கினாலும் வாங்கிக்கலாம். ₹799. நம்ம இன்ஸ்டியூட்டோட வாட்ஸ்அப் நம்பர் 7358910548. இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் பே பண்ணிட்டு இதே நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அல்லது ரெசிப்டை வந்து வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிங்கன்னா புத்தகத்தை கொரியர் பண்ணிடுவாங்க. விருப்பம் உள்ளவங்க வாங்கிக்கலாம். நம்ம யூனிட் 6ல் கிட்டத்தட்ட 3635 கேள்விகள் வந்து நம்ம எடுத்திருக்கோம். ஸோ அதோட மெட்டீரியல் வேணும்னாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அது வந்து ₹599 நம்ம வந்து கொடுக்குறோம். ஸோ அந்த புத்தகமும் நீங்கள் விருப்பப்பட்டால் வாங்கிக்கலாம். சேம் நம்பர், இதே நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் பே, அதாவது பே பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் ரெசிப்ட் ஆர் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பலாம். இது நம்பர் அப்படியே யூபிஐ நம்பர், நீங்கள் டைரெக்டாக பே பண்ணிடலாம். சரி, ஓகே, டன். ஸோ நம்ம வந்து தொடர்ந்து படிப்போம். இந்த நாளில் எவ்வளோ முழுமையாக பயன்படுத்தி எவ்வளோ அதிகமாக உங்களால் வந்து உழைத்து இந்த நாளை வந்து வெற்றியை நோக்கி நகர்த்த முடியுமோ நகர்த்துங்க. ஒவ்வொரு நாளையும் நம்ம எப்படி பயன்படுத்திக்கிறோமோ அதுதான் வெற்றி. அதனால் இந்த நாளில் வந்து நீங்கள் முழுமையாக பயன்படுத்துங்க. மற்ற நாட்கள்லாம் தன்னை போல் வரும். அந்தந்த நாளை முழுமையாக பயன்படுத்துறதுல கவனமாக இருங்க. படிப்போம், தொடர்ந்து படிப்போம். அண்ட் வேறொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. Thank you.